Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள், துவாதசி திதி இன்று இரவு பத்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை. மகம் நட்சத்திரம் காலை ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை, அதன் பிறகு பூரம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரியனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமாக நன்மைகள், பொருள் முன்னேற்றங்கள், பணவரவுகள், வெற்றிகளை அடையக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு கடன்களை கொடுக்கக்கூடிய ஆறாம் அதிபதியான புதன் இப்போது பன்னெண்டாம் இடத்துல நீச்சபங்க அமைப்புல இருக்கிறார். ஆறாம் இடம் இந்த மாதிரி அதனுடைய அதிபதி தொடர்புல இருந்தாலே கொஞ்சம் கடன் பத்தின கலக்கங்கள் வந்துருங்க. சில பேருக்கு கடன் வாங்கித்தான் ஆகணும்ன்ற ஒரு நிலைமைகள் வந்துடும். பொருளாதார நிலைமை நமக்கு நல்லா தான் இருக்கு, வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்குன்னா கூட இந்த தேவை அதிகமாக இருக்கிறது. இந்த மாசம் பார்த்து இந்த செலவு வந்துருச்சு, இன்னைக்குன்னு பார்த்து இந்த செலவு வந்துருச்சு, கடனே வாங்கக்கூடாதுன்னு இருந்தேன் அதை வாங்கித்தான் ஆகணும் போல தெரியுதே என்கின்ற மாதிரியாக வரப்போகின்ற ஒரு நான்கு வார காலத்திற்கு ஏதாவது ஒரு வகையில கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் இப்போ உண்டுங்க. அதே நேரத்துல அந்த இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்துதானே புதன் இருக்கிறாரு. சுப செலவுகளா தான் இருக்கும். வீட்டுல மனைவி இப்படி ஒண்ணு கேட்டாரு, கணவன் இப்படி ஒண்ணு கேட்கிறாரு, பிள்ளைகளுக்கு இது தேவையாக இருக்கிறது. கடன் வாங்கினா கூட பரவாயில்லைங்க, அது எதிர்காலத்திற்கு அல்லது இவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் செலவு செலவாகுது என்கின்ற மாதிரியாக ஒரு திருப்தியோடு கூடிய கடன் அமைப்புகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தையல் தொழில் செய்யக்கூடிய மேஷராசிக்கார மகளிர் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அது மாதிரியே பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அதிகார பதவிகள் தேடி வரக்கூடிய அமைப்புகளும் இப்போது உண்டு. மேஷராசிக்காரர்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் பெரிய சோதனைகள் இல்லாத ஒரு சாதாரண நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. வயதானவர்கள் அனைவருக்குமே ஏதேனும் ஒரு பலவீனம் இருப்பதை போல தெரிந்தாலும் கூட முற்றாக அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது என்பதற்கான ஒரு தைரியம் வரக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. மேஷத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதியான புதன் இப்போது லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்துல நீச்சபங்க ராஜயோக அமைப்பில் இருக்கிறார். இது ஒரு பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு.
பள்ளி பருவம் கல்லூரி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ கண்மணிகள் அனைவருக்குமே பள்ளி கல்லூரிகள்ல அடுத்தடுத்து என்ன நடக்கலாம் ஏது செய்யலாம்ன்றதுல ஒரு தெளிவான முடிவுகள் வரக்கூடிய ஒரு சுப நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அந்த பருவத்தை தாண்டிய இளைஞர் பருவத்தினர் எல்லாருக்குமே குடும்பம் அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு. யார் கணவன் யார் மனைவி என்பது இன்னும் ஒரு நான்கு வார காலத்திற்குள்ள தீர்மானமாக தெரியக்கூடிய அமைப்பு. தம்பதிகளாக இருக்கக்கூடியவர்கள் கல்யாணம் ஆகி குடும்ப தலைவர் குடும்ப தலைவியாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு பணம் வரக்கூடிய சூழல்கள் அமையக்கூடிய நிலைமைகளாக கண்டிப்பாக இருக்குங்க. பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்களை எல்லா வயதுக்காரர்களும் இருக்கிறீங்க இல்லையா? அப்ப ரெண்டாம் அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கிறார் என்கின்ற போது, அவர் நீச்சபங்க ராஜயோக அமைப்புல இருக்கிறார் என்ற போது அவரவருடைய வயதிற்கேற்றார் போல தனம் வாக்கு குடும்பம் போன்றவைகள் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் கண்டிப்பாக இந்த நாள்ல இருக்காது. எதையும் நீங்கள் சாதுரியமாக சமாளித்துக் கொள்ளக்கூடிய அனைத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க எல்லா ரிஷபராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் புதன் பத்தாம் இடத்துல நீச்சத்தை அடைந்திருந்தாலும் கூட பங்கமாகி உச்ச சுக்கிரனோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளா இந்த நாள் அமையுங்க. வேலை தொழில் வியாபாரம் போன்றவைகள் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இருக்காது. எந்தெந்த அளவுக்கு நீங்கள் முயற்சிகளை செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு மேலாகவே கொஞ்சம் வருமானங்கள் வரக்கூடிய அமைப்பு, விரயங்கள் தடுத்து நிறுத்தக்கூடிய அமைப்பு, சிலருக்கு பதவி உயர்வு அதாவது ப்ரொமோஷன் அல்லது சம்பள உயர்வு ஏதேனும் ஒரு தடவை ஒரு மாதிரியாக இதுவரைக்கும் நிலுவையில் இருந்து வந்ததுகள், ஒரு மேனேஜரை ஒத்துக்க மாட்டேன்றாரு, முதலாளி ஒத்துக்க மாட்டேன்றாருன்னு வேலையில இருந்து வந்த சங்கடங்கள் விலகக்கூடிய அமைப்பு, உங்களை வந்து மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நற்சூழல்கள் உண்டாகக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. உயர்கடிவு கல்வி என்று சொல்லப்படக்கூடிய பிஹெச்டி எம்ஃபில் போன்ற படிப்புகளை படிக்க முடியாமல் தடைகள் இருப்பவர்களுக்கு இன்னையிலிருந்தே அந்த தடைகள் விலகக்கூடிய தன்மைகள், இன்னும் ஒரு ரெண்டு மாதத்திற்குள்ள இந்த படிப்புகளை நீங்கள் முடிப்பதற்கான சூழல்கள் உருவாகக்கூடிய ஒரு நல்ல ஆரம்ப நாளா இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. மே மாதம் முழுவதும் ஒரு நிலையில இதே மாதிரியான நீச்ச அமைப்புகள்லேயே இவர் இன்னும் ஒரு எட்டு வாரங்களுக்கு அவர் இருந்தாலும் கூட ஒரு நிலையில அவர் நீச்ச பங்கத்தை அடைந்திருப்பதால் எதையும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாரமாகவே அமைந்திருக்குங்க அனைத்து மிதுன ராசிக்காரர்களுக்கும் இந்த நாள்ல இருந்து. கடகராசிக்காரர்களுக்கு மூன்று பன்னிரெண்டு குடையவர் ஒன்பதாம் இடத்துல இப்போது நீச்ச பங்கத்தில் இருக்கிறார். உண்மையிலேயே விரையாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தார்னாலே சொந்த ஊர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்லவைகள் நடக்காது. பூர்வீக இடத்துல இருந்து ஏதாவது செலவுகள் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு அப்படி ச கொடுக்கணுங்க, சந்தா கட்டணுங்க, அதை கட்டணுங்க, கும்பாபிஷேகத்துக்கு இல்லைங்க, இது இல்லைங்க, அது இல்லைங்கன்ட்டு ஊர்ல இருந்து ஏதாவது செலவுகள் வைப்பு வைத்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்கள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. ஆனாலும் கடகராசிக்காரர்களுக்கு படிப்படியாக நன்மைகள் நடக்க வேண்டிய ஆரம்ப நாட்களாகவே இந்த நாள் இருக்கும். மூன்றாம் அதிபதி மூன்றாம் வீட்டை அப்படியே நீச்சபங்க ராஜயோக அமைப்புல பார்க்கறதுனால எதிலும் ஒரு தைரியமும் உறுதியும் இனிமே மனசுல அப்படியே கலக்கமில்லாத தன்மைகள், பரவாயில்லங்க எதையும் சமாளிச்சுக்கலாம் என்கின்ற மாதிரியாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் அமைந்த தொழில் அமைப்புகள்ல இருக்கக்கூடியவர்கள், அதுல ஒரு ஈடுபாடு காட்டக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இந்த வாரத்திலிருந்தே அதிலிருந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அந்த தொழிலே அமையக்கூடிய அமைப்பு என கடகராசிக்காரர்களுக்கு மெதுமெதுவாக பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுவதற்கான அத்தனை அறிகுறிகளும் ஆரம்பங்களும் இருக்கக்கூடிய நாளா இந்த நாள் அமையுதுங்க. இன்னும் சிலருக்கு தந்தையால் இதுவரைக்கும் இருந்து வந்த விரயங்கள், செலவுகள் நிறுத்தப்படக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க. கடகத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கேற்றாற் போல இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு தன பாக்கியாதிபதியான ரெண்டு பதினோராம் அதிபதியான புதன் இப்பொழுது எட்டாம் இடத்துல மறைந்திருக்கிறார். ஆனா அங்கே சுக்கிரனோடு சேர்ந்திருப்பது மிகப்பெரிய ஒரு யோகம். கடந்த காலத்துல ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள் அல்லது ஏதேனும் ஒரு நிலையில அடுத்தவரை நம்பி பணம் இழந்து விட்டேன் என்கின்ற சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்னும் எட்டு வார காலத்திற்குள்ள, ஒரு ரெண்டு மாச காலத்திற்குள்ள இழந்த பணம் கொஞ்சமாவது திரும்பி வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதே நேரத்துல மறுபடியும் ஷேர் மார்க்கெட்ல கொண்டு போய் பணம் போடுறேன், அதுல கொண்டு போய் பணம் போடுறேன் என்பதுல சிம்மராசிக்காரர்கள் இனிமே கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதுவும் தினசரி ட்ரேடிங் என்று சொல்லப்படக்கூடிய தினசரி வாங்கி விற்கக்கூடிய பங்கு வர்த்தக அமைப்புகள்ல இருக்கக்கூடியவர்கள், அழுகும் பொருள் வர்த்தகர்கள், தக்காளி மாதிரியான, முட்டை மாதிரியான, பால் மாதிரியான ஒரு ரெண்டு நாள்ல கெட்டு போகக்கூடிய பொருட்களை விற்பவர்கள் அனைவருக்குமே இன்றிலிருந்து ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுகிறது. எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். பெரிய அளவுல சோதனைகள் எதுவும் சர்வ நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்காது. குறிப்பாக தனாதிபதி தன வீட்டையே பார்க்கின்ற காரணத்தினால் கொஞ்சம் பணம் வருமோ வராதோ வருமோ வராதோன்னு கொஞ்சம் மனசுக்குள்ள பயம் இருந்தாலும் கூட கடைசி கொட்டுவாயின்னு சொல்லுவாங்க இல்லையா, கடைசி நிமிஷத்துல எதுவும் ஒரு கைவிட்டு விடாமல் காலை வாரி விடாமல் பணம் வரக்கூடிய சூழல்கள் நல்ல விதமாகவே அமையக்கூடிய, பணம் கையில் வரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க. சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் புதன் ஏழாம் இடத்துல நீச்சமானாலும் தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார். கூடுதலாக குருவும் சுக்கிரனும் இப்போது ராசியை பார்ப்பது என்பது பலவீன நிலைமைகள் அப்படியே முழுக்க விலகன மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு இப்போது உண்டு. ஆனா என்ன, நட்புகள் நண்பர்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூட்டு தொழில யாரையும் நம்பி கொடுத்துட வேண்டாம். இன்னும் ஒரு ரெண்டு மாத காலத்திற்காவது புதன் அங்கிருந்து வெளியே வரைக்கும் அளவிலாவது அடுத்தவரிடமிருந்து ஒரு விஷயத்துல, அதாவது முழுக்க முழுக்க அவரை நம்பி விடாமல் இவர் என்ன செய்கிறார் ஏது செய்கிறார் என்பதை தன்னுடைய பணம் சார்ந்த விஷயங்களுக்காகவாவது கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்க்க வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்களால சோதனைகள் வரும், செலவுகள் வரும். அவர்கிட்ட வந்து இந்த பணத்தை தூக்கி கொடுத்தேன், இந்த பணத்தை தூக்கி கொடுத்துட்டேன், அதை கொடுத்துட்டேன், இதை கொடுத்துட்டேன்ற மாதிரியே நண்பர்களின் மூலமாக மன சஞ்சலங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதால் எதிலும் கொஞ்சம் அக்கறையோடு இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. காதலன் காதலி உறவுகள் கூட கொஞ்சம் பிணக்குகள், ஒரு மாதிரியான செல்ல சின்னங்கள்கள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு நிலையில ஆணுக்கு பெண்ணால் மனக்கவலை, பெண்ணுக்கு ஆணால் மனக்கவலை என்கின்ற அமைப்பு இருந்தாலும் கூட பிற்பகலில், அதாவது நான்கு மணிக்கு பிறகு எல்லாம் மாறி எதையும் ஒரு சமாளிக்கக்கூடிய அளவிற்கு மனோதைரியம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியும் பாக்கியாதிபதியுமான ஒன்பது பன்னெண்டு கூடிய புதன் பன்னிரெண்டாம் இடத்தையே வலுத்து பார்க்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பயணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த நாள்ல இருந்து ஒரு ஏழு எட்டு வாரங்களுக்காவது தூர பயணங்களின் மூலமாக லாபங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. பிள்ளைங்களுக்காக ஏதேனும் ஒரு நல்ல செலவு செய்கிறேன், கணவனுக்காக மனைவிக்காக என்பது போன்ற நற்செலவுகள் இருக்கக்கூடிய, வீட்டிற்கு பொருள் வாங்கக்கூடிய, சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் கூட பரவாயில்லைங்க, ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறேன், நிலத்துக்கு வாங்குறதுக்காக அட்வான்ஸ் கொடுக்குறேன், வீடு கட்டுறதுக்காக வாங்குறேன் என்கின்ற மாதிரியாக ஒரு நல்ல தூய எதிர்காலத்துல வருமானம் தரக்கூடிய ஒரு விஷயத்திற்காக செலவுகள் செய்யக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடன் வாங்கினால் கூட கவலை இல்லாத அளவிற்கு தான் பொருளாதார முன்னேற்றங்கள் இனிமேல் துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். ராசிநாதனும் அங்கே நீச்சபங்க அமைப்புகளை அப்படியே புதனுக்கு கொடுப்பதால் எல்லா நிலைமைகளிலையும் நிறைவுகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தந்தை வழி சொத்துக்கள்ல வில்லங்கங்கள் இருந்தவர்களுக்கு இன்னும் ஒரு மூன்று மாத காலத்திற்குள்ள அந்த வில்லங்கங்களை தீர்த்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் சர்வ நிச்சயமாக உண்டு. அக்கால் தங்கைகளின் மூலமாக அக்காவோ தங்கச்சியோ கையெழுத்து போட மாட்டேங்குது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு சகோதரிகளிடையே மனமாற்றம் தெரியக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய லாபாதிபதியான புதன் இப்போது ஐந்தாம் இடத்திலிருந்து அவருடைய வீட்டை அவரே பார்க்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. கடந்த காலத்துல எந்தெந்த பழக்க வழக்கங்களை விட்டுட முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ, ஒரு விஷயம் நமக்கு தேவையே இல்லை, ஆனா இது விடாப்பிடியாக நம்மளை திறத்துது, இந்த இடத்துல இதை கைவிட்டால் தான், இதை அப்படியே புறம் தள்ளினால்தான் நம்முடைய வாழ்க்கையில முன்னேற்றம் என்கின்ற சொந்த விஷயத்துல சில மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தவிர்க்க முடியாமல் சில பல வழக்கங்களை வைத்துக் கொண்டிருப்பவர்கள், சில அமைப்புகள்ல இது நமக்கு தேவையில்லை என்று நினைத்திருப்பவர்கள் எல்லாத்தையும் இன்னும் ஒரு ரெண்டு மூன்று வார காலத்திற்குள்ள மனசை அப்படியே கட்டுப்படுத்திக்கிட்டு அந்த பழக்க வழக்கங்களை விட்டு விடுவது அல்லது தேவையற்ற சிநேகங்கள் தொடர்புகளை அப்படியே விலக்கி வைப்பது என ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல கஷ்டப்படுறவங்க, சொத்து மேல, வீட்டு மேல, நிலத்தின் மேல, அல்லது தாய் தகப்பன், பங்காளிகள், அங்காளிகள், இந்த மாதிரியான அமைப்புகள்ல சில கோர்ட்டு வழக்குகள் நீடிச்சுக்கிட்டே இருக்கு, ஒரு அஞ்சு பத்து வருஷமா அது போய்கிட்டே இருக்குங்க என்கின்ற மாதிரியான கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு இன்னும் ரெண்டு மாத காலத்திற்குள்ள எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வரக்கூடிய அமைப்புகள், வழக்கையே தள்ளுபடி பண்ணக்கூடிய அமைப்புகள் என சட்டம் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் காணக்கூடிய நல்ல நாள் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழு பத்தாம் அதிபதியான புதன் இப்போது நான்காம் இடத்திலிருந்து தன்னுடைய பத்தாம் வீட்டையே பார்க்கக்கூடிய தொழில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. அதிலும் குறிப்பாக மனைவிக்கு தொழில் வச்சு கொடுக்கணும், மனைவிக்கு ஒரு வேலை கிடைக்கணும், அல்லது கணவருக்கு வேலை இல்லை, கணவருக்கு இடமாற்றம் கிடைக்கல, கணவர் வீட்டுக்கு வருவது ஒரு மாதத்திற்கு ஒரு தடவை வருஷத்துக்கு ஒரு தடவை வர மாதிரி தூர இடங்கள்ல வேலை செய்கிறார். இந்த மாதிரியான கணவன் மனைவிக்கிடையே தொழில் சார்ந்த வேலை சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு மனக்கசப்புகள், முடியாத தன்மைகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. படிப்படியாக இனிமே தனுசு ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தங்கள் தீரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. கடன் தொல்லையிலிருந்து வெளியே வந்து விடக்கூடிய அமைப்புகள் இனிமே கண்டிப்பாக நடக்கும். ஆரோக்கிய குறைவுகள் இருந்தவர்களுக்கு அதிலிருந்து வெளியே வரக்கூடிய சூழல் நிச்சயமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக கல்வி நிலையங்கள்ல வேலை செய்யக்கூடியவர்கள், ஒரு ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவங்க, அவங்களே ஸ்கூல் நடத்துறவங்க, டே கேர்னு சொல்லப்படக்கூடிய குழந்தைகளை கவனிச்சிக்கக்கூடிய சில விஷயங்கள், சிறு குழந்தைகளுக்கான நர்சரி பள்ளிகளை நடத்தக்கூடிய அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் இனிமேல் அப்படியே நல்ல விதமான தன்மைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஜோதிடர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு கூட கடந்த காலத்துல இருந்து வந்த வருமான குறைவுகள் எல்லாம் விலகி நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு சகலத்தையும் கொடுக்க கடமைப்பட்டவரான புதன் இன்றைக்கு மூன்றாம் இடத்திலிருந்து தன்னுடைய வீட்டை நீச்சபங்கமாக்கி நல்ல விதமாகவே பார்க்கிறார். கடந்த காலத்துல வெளிநாட்டிற்கு போக முடியாமல் இருந்தவர்கள் அல்லது வெளிநாட்டிலேயே இருக்கிற இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் இங்கே இருக்கிறது, இப்படியே இங்கே திரும்பி வரணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் அனைவருக்குமே இங்கே திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தூர இடத்துல இருக்கிற பூர்வீகத்திற்கே திரும்ப போயிடணும், என்னுடைய மாவட்டம் தமிழ்நாட்டில் அங்கே தெற்கோ தென்கோடி மாவட்டமாக இருக்குது, வடக்க இருக்கிறேன் அல்லது வெளி மாநிலத்தில் இருக்கிறேன், பூர்வீகத்திற்கு போய் சம்பாதிச்சதெல்லாம் போரும், பூர்வீகத்தில் போய் கடைசி காலத்துல செட்டில் ஆகணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரியான எண்ணங்கள் இருப்பவர்கள், பிறந்த ஊருக்கு எப்போது போகிறது அப்படிங்கிற ஏக்கத்தில் இருப்பவர்கள் எல்லாருக்குமே அதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்திலேயே கிடைக்கக்கூடிய ஒரு யோக சுப நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. பாக்கியாதிபதி இன்றைக்கு வலுவாக இருப்பதால் கடந்த காலத்துல வேலை சரியாக அமையாதவர்கள், திருமண பாக்கியம் தள்ளி தள்ளி போயிருந்தவர்கள், அல்லது திருமணமாகி புத்திர பாக்கியம் கிடைக்காதவர்கள், அல்லது குழந்தைகளை பற்றிய கொஞ்சம் கவலைகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே கவலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகக்கூடிய அமைப்புகள் உருவாகும் சிறப்பான நல்ல நாள் இந்த நாள். மகர ராசிக்காரர்களுக்கு இனிமே படிப்படியாக முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாமல் இனிமேல் வாழ்க்கை நல்லா நன்றாக இருக்கும் என்கின்ற தன்னம்பிக்கையே மனசுக்குள்ள வரக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதியான புதன் இப்பொழுது ரெண்டிலிருந்து எட்டாம் எட்டை பார்க்கிறார். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத திருப்பங்கள், நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்லலாம்.
பொதுவில் வந்து இது வரைக்குமே ஒரு ரெண்டு வருஷமாக நன்றாக இல்லைங்க. வேலை நல்லா இருந்தாலும் குடும்பம் நல்லா இல்லை, குடும்பத்தில் அமைதி இல்லை, குடும்பமே அமையலை, அல்லது அப்பா அம்மா சம்மதம் கிடைக்கல, இந்த மாதிரியாக அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல மனதை போட்டு பிசைந்து கொண்டிருக்கக்கூடிய குழப்பங்கள் இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமைந்திருக்கின்ற அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அப்படியே முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைங்க. படிப்படியாக கடந்த காலத்துல ஒரு ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக இருந்து வந்த கஷ்டங்கள்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு அப்படியே விலகப் போகிறது. எந்த இடத்துல நஷ்டங்கள், கஷ்டங்கள், சோதனைகள், வில்லங்கங்கள் போன்றவைகள் இருந்ததோ, எட்டாம் பாவகம் வந்து வில்லங்கம் சோதனையை குறிக்கக்கூடியது தான். இது வரைக்கும் எந்த இடத்துல பணம் போச்சோ, எந்த இடத்துல நிம்மதி இல்லாம இருந்ததோ, எந்த இடத்துல யார் உங்களை புரிஞ்சுக்காம இருந்தாங்களோ அதெல்லாம் அப்படியே டேர்ன் அவுட்னு சொல்லப்படக்கூடிய ஒரு திருப்பங்கள் நிறைந்த அமைப்புகள் இப்போது உண்டு. இதுவரைக்கும் நம்மை உதவாக்கரை என்று நினைத்தவர்கள் கூட இவர் ஒரு உயர்ந்த அமைப்பில் இருப்பவர், இவரை போய் தப்பா நினைச்சிட்டோமே என்கின்ற மாதிரியாக பிறர் உங்களை பற்றிய அபிப்பிராயங்களை நல்ல விதமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சுபமான நல்ல நாளுங்க கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு நான்கு ஏழாம் அதிபதியான புதன் இப்போது ராசியிலேயே நீச்சபங்கமாகி ஏழாம் வீட்டை பார்க்கிறார். கணவன் மனைவி உறவுகள் மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்புகள் முதல் முறையாக உருவாகக்கூடிய ஒரு சிறப்பான நாளா இந்த நாள் இருக்கும். மனைவியுடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள், கணவனுடைய பொருளாதார நிலைமை சரியில்லை, வேலை போன்ற அமைப்புகள் நல்லா இல்லை என்கின்ற மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளேயே முகம் கொடுத்து பேச முடியாமல் அப்படியே முன்பின் திரும்பி கொண்டிருந்த அத்தனை மீனராசிக்கார தம்பதிகளுக்கும் இந்த நாள் முதல் அப்படியே நல்ல மாற்றங்கள் ஏற்படும். என்ன இருந்தாலும் என்னுடைய மனைவி, என்ன இருந்தாலும் என்னுடைய கணவர் என்கின்ற உரிமைத்தனம் மேலோங்குகின்ற ஒரு நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நட்பு உறவுகள் கூட கொஞ்சம் ஓரளவுக்கு இனிமே கை கொடுக்கும். நண்பர்கள் கூட கொஞ்சம் பாராமுகமாக போயிருந்த நிலைமை அல்லது அது அப்படியே மாறும், அல்லது நண்பர்களால் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு வேலை, இந்த இடத்துல ஒரு வேலை இருக்கு, இந்த இடத்துல ஒரு தொழில் இருக்கு, அல்லது உன்னுடைய பிரச்சனைக்கு இந்த இடத்துல தீர்வு இருக்கு என்கின்ற மாதிரியாக அவர்களே முன்னின்று செய்து விடவில்லை என்றாலும் கூட அவர்கள் அந்த இடத்தை காட்டினார்களே என்கின்ற அளவிற்கு திருப்திகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆணுக்கு பெண்ணாலும் பெண்ணுக்கு ஆணாலும் சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து துலாம் ராசிக்காரர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை விரிவாக பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக மேஷம் முதல் கன்னி வரை ஆறு ராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி என்ன பலன்களை தரும்ன்றதை விரிவா பார்த்துட்ட நிலைமையில இன்றைக்கு ஏழாவது ராசின்னு சொல்லப்படக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போது விரிவா பார்க்கலாம்.
உண்மையிலேயே பனிரெண்டு ராசிகள்ல துலாம் ராசிக்காரர்களுக்கு தான் அந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக நல்ல நன்மைகள் அதிகப்படியாக ஒரு தொண்ணூறு மார்க்கே போட்டுடலாங்க. நல்லா இருக்குதுங்க சனிப்பெயர்ச்சி. கடந்த காலத்துல அது நஷ்டம், இது நஷ்டம், அது கஷ்டம், இது கஷ்டம், இது சரியில்லை, அது சரியில்லை, என்னதான் நான் உழைச்சாலும் ஒட்டுறதுதான் ஒட்டுன்ற மாதிரி எதுவும் ஒட்டலை, குடும்பம் நல்லா இல்லை, தொழில் நல்லா இல்லை, வேலை நல்லா இல்லை என்கின்ற மாதிரி அதுவும் இல்லை இதுவும் இல்லை எதுவும் இல்லை என்கின்ற எண்ணங்களில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்றும் கவலைப்படாதீர்கள், எல்லாம் இருக்கிறது, கிடைக்கப் போகிறது என்கின்றதுக்கான நல்ல மாற்றத்திற்கான ஒரு சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சியை கண்டிப்பாக அமையுங்க. ஆறாம் இடத்துல சனி பகவான் வர்றது என்பது முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு சிறப்பு நிகழ்வு. மூன்று ஆறு பதினோராம் இடங்கள்ல மட்டும்தான் அவர் நல்ல பலன்களை தருவார் என்பதை நம்முடைய மூல சாஸ்திரங்கள் எல்லாமே ஒருமித்த கருத்தோடு சொல்லுகின்றன. அப்படிப்பட்ட ஒரு அமைப்புல ஆறாம் இடத்துல அவர் வர்றார். சரி, சனி மட்டும்தான் ஒரு கிரகம் இல்லைங்க, மற்ற ரெண்டு மூணு கிரகம் எல்லாம் பெரிய கிரகங்கள், வருடாந்திர கிரகங்கள் இருக்கே, அந்த அமைப்புகள் கூட அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினான்காம் தேதி நடக்க போகின்ற குரு பெயர்ச்சியில குரு ஒன்பதாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். அதற்கடுத்து நான்கு நாட்கள்ல மே பதினெட்டுல நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில கேது வந்து பதினோராம் இடத்துக்கு வருகிறார் என்று பருத்தி புடவையாய் காய்த்தது, பழம் நழுவி பால்ல விழுந்தது, எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, துலாம் ராசிக்காரர்களுக்கு கோச்சார ரீதியாக ஒரு இரண்டு அல்லது மூன்று வருடங்கள் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. நான் அடிக்கடி நம்முடைய ராசிபலன் பகுதியில சொல்றது மாதிரி உங்களுடைய தசாபுக்திகள் என்று சொல்லப்படக்கூடிய பிறந்த ஜாதக அமைப்புல ஓரளவிற்காவது யோக தசாபுக்திகள் நடந்ததுன்னா கண்டிப்பாக சிலர் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் இந்த சனிப்பெயர்ச்சியிலிருந்தே நல்லபடியா நடக்குங்க. வேலை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். உண்மையை சொல்லப்போனா பலதரப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசியில வயதிற்கேற்றாற் போல அவரவர்களுடைய தேவைகள் வேறு வேறு மாதிரியாக இருக்கும் இல்லையா? இருபது வயதுக்காரருக்கு ஒரு வேலை சார்ந்த விஷயங்கள், காதல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனங்கள் இருக்கும். நாற்பது வயது உள்ளவர்களுக்கு தன்னுடைய குழந்தைகளை பற்றி அல்லது தன்னுடைய தொழில் நிலைமைகளை பற்றி, தன்னுடைய பொருளாதாரம், தன்னுடைய கணவன், தன்னுடைய மனைவியை பற்றி இருக்கும். அறுபது வயதுக்காரருக்கு இனிமே ஓய்வு நாட்கள், ஓய்வு வருடங்கள் எப்படி இருக்கும், பரவாயில்ல, இது வரைக்கும் சேர்த்தமா சேர்க்கலையா, இனிமேலாவது கையில காசு வேணும் என்கின்ற மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பற்றியும் கடனை பற்றியும் கவலை இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி இருபது நாற்பது அறுபது எவராக இருந்தாலும் கூட அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல இந்த சனிப்பெயர்ச்சி ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு நல்லவைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த ரெண்டு ரெண்டரை வருஷத்துல நீங்க கிடைக்கக்கூடிய பணம் பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு போதுமானதாக இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டுங்க. இவ்வளவு நல்லா இருக்கும்போது நம்முடைய பங்கு அது என்னவாக இருக்கணும்? கிரகங்கள் சாதகமான அமைப்புகளை கொடுக்கக்கூடிய நிலைமைகள்ல இருக்கும்போது நம்முடைய முயற்சிகள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கணுங்க. பின்னாடி இருந்து நம்மளை தள்ளுறதுக்கு ஒருத்தர் தயாராக இருக்கிறார் என்கின்ற போது நம்ம என்ன பண்ணணும், இன்னும் கொஞ்சம் கால கையை ஊண்டி நின்று அப்படியே கொஞ்சம் வெளியே வர்றதுக்கான அமைப்புகள் இருக்கு இல்லையா? இந்த மாதிரியான அமைப்புகள் இப்போது துளாராசிக்காரர்களுக்கு வலிமையாக இருக்கின்றன. ஆகவே உங்களுக்கு இதுவரை என்னென்ன பிரச்சனைகள் மனதை உறுத்தி கொண்டிருக்கிறதோ, கடந்த மூன்று ஆண்டுகளாக எதில் சிக்கி கொண்டிருக்கிறோ, அல்லது ஐந்து ஆண்டுகள்னு கூட சொல்லலாம், அந்த சிக்கி கொண்டிருந்த அத்தனை விஷயங்களும் இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக படிப்படியாக நடக்கக்கூடிய, நிறைவேறக்கூடிய, ஒரு ஆனந்தம் வரக்கூடிய அமைப்புகள் எல்லாம் கண்டிப்பாக அமையுதுங்க. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல அமைஞ்சிருக்குங்க இந்த சனி பெயர்ச்சி. நாளைக்கு விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் நடக்கும் என்பதை பார்த்துடலாங்க. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் துலாம் ராசிக்காரர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.